ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضللك فلا هادي له ونشهد لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته ومن تبيهم بإحسان إلى يوم الدين أما بعد فيا عباد الله أوصيكم وإياي أولا بتقوى الله فإن التقوى تنجيكم من عذاب أليم وتدخلكم الجنة فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت رضي للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ومن دخله كان آمنا ولله هج البيت حج البيت من استطاع اليه سبيلا ومن, ومن كفر فان الله غني عن العالمين صدق الله العظيم وقال نبينا صلى الله عليه وسلم يا ايها الناس قد فرض الله عليكم الحج فحجوا الى اخر الحديث او كما قال عليه الصلاه والسلام ുംകോണനാർ എമത് ഉയാണ് ഇറ തൂത മുഹമ്മദ് മീതും അവരുടെ കുടുംബത്തിനോള ആൺ പെൺകുട്ടികൾ எம்மவர்கள் மீதும் அல்லாவின் அன்பும் கருணையும் ரஹமத்தும் என்றென்றும் உண்டாவதாக என வேண்டியதற்கு பின்னால் அல்லாஹு தாலாவினுடைய மாளிகையில் நீத்தோடு வந்து அமர்ந்து புனிதமான ஜுமாவினுடைய கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற என் அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே அல்லாஹகு ஆலா எவைகளை எமது வாழ்வில் எடுத்து வாழும்படி கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அவைகளை எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைமைகளிலும் எடுத்து கொள்ளும்படியும் எவைகள் நமக்கு ஆகாது என்று தடை விதித்து ஒதுங்கி தவிர்ந்து கொள்ளும்படி நம்மளை தடுத்திருக்கிறானோ அவைகளை எல்லாவற்றையும் எல்லா நேரங்களிலும் தவிர்ந்து ஒதுங்கி அந்த ரப்பை பயர்ந்து நடந்து கொள்ளும்படி முதலில் அடியே அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசைகத்தும் செய்து கொள்கிறேன் அந்த இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே இறை இல்லமான ஆனவுடைய தரிசிப்பதற்காக முழு உலகத்தில் இருந்தும் மக்கள் தயாராகி பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம் செல்வந்தர்களெல்லாம் அல்லா உலாவினுடைய முதல் இறை இல்லமான தரிசிப்பதற்காக நிறைவேற்றுவதற்காக எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ மோமின்கள் அவர்கள் பிரயாணமாகிக் கொண்டிருக்கின்ற அதாவுடைய மாதத்தின் கடைசி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே அல்லாஹ் குஸ்சுதா தாலா ஆலா சில இபாதத்துகளை மனிதர்களுக்கு செய்வதற்காக வழிகாட்டியிருக்கின்றான் அந்த இபாதத்துகளுடைய கூலிகள் அதற்கு அல்லாஹ் வழங்கவிருக்கின்ற நன்மைகள் அல்லாஹ் எப்படியெல்லாம் இதற்காக கூலி வழங்க காத்திருக்கிறான் என்பதையெல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்திற்காக அல்லாஹ்வுடைய குரோ அலைவ அலைவசம் அவர்களுடைய வழிகாட்டலும் அன்பானவர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே அல்லாஹ் குர்ஆனில் அவனுடைய திருமறையில் இந்த காபாவை பற்றி அல்லாஹ் பிரஸ்தாவித்து பேசிக் கொண்டிருப்பதை நானும் நீங்களும் விளங்கியிருக்கிறோம் அறிந்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்கிறான் இந்த பூமியில் முதல் முதலாக அமைத்த எனக்காக வணங்குவதற்கு அமைத்த ஒரு இறை இல்லம் என்று அல்லாஹ் குரானில் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் இந்த வீட்டை நான் முதல் முதலாக மனிதர்களுக்காக நேர் வழி காட்டுவதற்காக இந்த உலகத்தார்களுக்கு நேர் வழி காட்டும் ஒரு ஸ்தலமாக இந்த அமைத்து வைத்திருக்கிறேன் அல்லாஹு சொல்லிவிட்டு அந்த குரோ ஆனின் தொடர்ச்சியில் சொல்வான் அந்த பூமியில் நாங்கள் பல வைத்திருக்கிறோம் ஆனால் என்னுடைய உங்களுடைய புத்திகளுக்கு படாத அட்டாட்சிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் இல்லை என்றால் அல்லா அப்படி பேச மாட்டான் குரோ ஆணில் அன்பானவர்களே அல்லாஹினுடைய நல்லடியார்களே அவனுடைய அத்தாட்சியை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசிவிட்டு சொல்கிறான் மகாம் இப்ராஹிம் என்பதும் என்னுடைய அந்த கௌபாவில் இருக்கின்ற ஒரு அத்தாட்சி தான் அது மாத்திரம் அல்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான் அந்த பூமியில் ஹரத்தினுடைய எல்லையில் அந்த கௌபாவை சுமந்திருக்கின்ற பூமியின் எல்லையில் யாராவது ஒருவர் நுழைந்து விட்டால் வமன் தஹலஹு கான ஆமினா அவர் நுழைந்தால் போதும் எதிரியாக இருந்தாலும் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பது அங்குள்ளவர்கள் கடமை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே எதிரியை கூட தொட்டு பார்க்க முடியாத பாதுகாப்பை ஹரம் எல்லைக்கு அல்லாஹு ஒழித்திருக்கிறான் ஏன் இந்த கௌபாவினுடைய அந்தஸ்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் குர்ஆனில் இன்னும் சொல்கிறான் பற்றி சொல்லும் போதும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் படைத்த மனிதர்கள் இந்த உலகத்தார்களுக்கு நேர் வழி காற்ற இடமாக அந்த காபாவை ஆக்கியிருக்கிறோம் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே காபத்துல்லாவை பார்த்து காபாவினுடைய பார்த்து நடைபெறும் அமல்களை பார்த்து எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் மக்கள் அதை விளங்கி அல்லாவினுடைய மார்க்கத்தில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்கிறான் ஆலமீன் இந்த இறை இல்லம் நேர் வழி காட்டும் இந்த இறை இல்லம் அவர்களை ஹிதாயத்தின் பக்கம் அவர்களை அவர்களுக்கு வழிகாட்டும் என்பதை குரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே அதனால் தான் அல்லா சொல்கிறான் அது எங்களுடைய அட்டாட்சி பொருந்திய பூமியாக இருக்கிறது இந்த மகிமை நிறைந்த கௌபாவுக்கு இவ்வளவு சிறப்பு என்றால் இன்னும் ரசோல் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் ஒரு மூமின் தொழுகைக்காக நின்றால் கௌபாவை முன்னோக்குவதை வழிகாட்டியிருக்கிறார்கள் காரணம் அந்த கௌபாவுக்கு அல்லாஹ் அவ்வளவு அந்தஸ்தை வைத்திருக்கிறான் அது மட்டும் அல்ல அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாவினுடைய நல்லடியார்களே நானும் நீங்களும் அந்த மக்கா மதீனாவினுடைய அந்த பிரதேசத்திற்கு போனால் என்கின்ற ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது அங்கே நபி அலைவ செல்லும் ஆரம்ப காலத்தில் பைத்துல் மக்தசான அந்த பைத்துல் பைத்து அந்த பள்ளியை கிபிலாவாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள் அல்லாஹ் காட்டியிருந்தான் அந்த காலத்தில் இதுதான் உங்களுடைய கபிலாவின் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு கவலை இருந்தது அல்லாவுடைய தூதர் நினைத்தார்கள் கௌபா இருந்தால் எப்படி இருக்கும் என்று அவர்களுடைய ஆசையை அல்லாஹ் பூர்த்தி செய்தான் அல்லாஹ் சொன்னான் குர்ஆனில் நபியே நாயகமே சல்லாஹு அலை வசல்லம் தொழுகையில் நின்ற நபி அவர்களை பார்த்து சொன்னான் உங்களுடைய கிபிலாவை கௌபாவின் பக்கம் திருப்புங்கள் நபியே காரணம் இது உங்களுடைய உங்களுடைய ஆசை விருப்பம் அன்பானவர்களே அல்லாவினுடைய அந்த பள்ளிவாசல் கிபிலத்தை நின்கின்ற பள்ளிவாசல் இருந்து கொண்டிருக்கிறது சென்றவர்கள் பார்த்திருப்பீர்கள் அன்பான இஸ்லாமிய சகோதரருக்கு காரணம் நபி சல்லாஹூ அலை வசல்லம் அந்த கௌபாவில் வைத்திருந்த அவர்கள் வைத்திருந்த அன்பு நேசம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த பூமியில் வைத்திருந்த பாசம் தூதர் செல்வதற்காக வைத்திருந்தோ அலைவசல்லோ அலைவசல்ல அவர்களுக்கு அல்லா வகையை அறக்கி வைத்து விட்டான் நபி அவர்கள் இரவோடு இரவாக பிரயாணமாகிக் கொண்டு அவருடைய குகையிலே அவர்கள் தங்கியிருந்து விட்டு சில நாட்கள் தங்கியிருந்ததற்கு பின்னால் பிரயாணித்த

அல்லாஹ் பூமியில் சிறந்த பூமியாக உங்களை உன் கௌபாவு உங்களை சுமக்கும் பூமியைத்தான் அல்லாஹ் குத்த சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் நபி செல்லால்லாஹோ அலைவர் செல்லும் அவர்கள் சொல்லிவிட்டுச் சொன்னார்கள் வாஹ் பாவுது அல்லாஹு இந்த உலகத்தில் அல்லாஹ் நேசிக்கும் ஒரு பூமி இருக்கும் என்று சொன்னால் ஹானல்லாஹ் படைத்தர இந்த உலகத்தை படைத்தவன் அவன்தான் ஆனாலும் அந்த கௌபாவை சுமந்த பூமியை எல்லாம் நேசிக்கிறான் என்றார்கள் அலை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் என்னை இவர்கள் விரட்டவில்லை என்றால் வெளியேற்றவில்லை என்றால் இவர்கள் எனக்கு என்னை சிடிப்பதற்காக கொலை செய்வதற்காக என்னை நாடு கடத்துவதற்காக இவர்கள் அவர்களுடைய ஆலோசனை முடிவெடுப்பதாக எனக்கு வகி வந்து விட்டது அல்ல அறிவித்து விட்டான் அபிய நீங்கள் இரவோடு பயணமாகி விடுங்கள் என்று சொல்லிவிட்டான் இவர்கள் என்னை வெளியேற்றவில்லை என்றால் உங்களை விட்டு நான் பிரிந்திருக்க மாட்டேன் கௌபாவே என்று சொல்லிவிட்டுத்தான் ரசூல் சல்லாஹு அவர்கள் இந்த கௌபாவுடைய எல்லையை விட்டு கடந்து சென்றார்கள் சுஹான் அல்லா அன்பானவர்கள் எதை சொல்ல வருகிறோம் என்றால் அல்லாஹ் இந்த கௌபாவுக்கு இவ்வளவு சிறப்பை கொடுத்திருந்தால் இந்த ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக வருகின்ற ஹாஜிகளை அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்துவான் அதை கூட ரசூல் சல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் நபி சல்லாஹூ அலை செல்லமர்கள் சொல்லும் போது சொன்னார்கள் الحاج والعمار وفد الله இந்த உலகத்திலே என்னுடைய ஹஜ்ஜிக்காக என் கௌபாவுக்கு ஹஜ்ஜு செய்வதற்காக என் கௌபாவை உம்ரா செய்வதற்காக யார் முழு உலகத்தில் இருந்து வருவார்களோ அவர்கள் என்னுடைய விருந்தாளிகள் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த அவர்கள் என்னிடத்தில் வந்து அழைத்தால் என்னை என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு விடை கொடுப்பதற்கு மறுக்க மாட்டேன் உடனடியாக அவர்களுடைய அவர்களுடைய துவாவை நான் கபூல் செய்வேன் என்று சொல்சல்லவுலே செல்லமர்கள் சொன்னார்கள் அது மாத்திரம் அல்ல ரபு சல்லல்லாஹு அலைவர் செல்லமர்கள் சொன்னார்கள் வ இன் வ அவர்கள் யாருக்காவது பாவ மன்னிப்பு தேடினால் அவர்கள் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார் ரஃபர் அவர்களை நான் மன்னிப்பேன் அன்பானவர்களே இந்த இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு பலக்கம் தவறான ஒரு சிந்தனை இன்றும் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது ஏன் தெரியுமா வசூல் சல்லல்லால்லாஹ் அலைவ சல்லம் அருகில் மாத்திரம் அல்ல குர்ஆனில் ஹதீஸில் குர்ஆனில் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை சொல்லும்போது அல்லாஹுத் ஆலா சுல்குரான் இப்படி தெரியுமா இந்த ஹஜ்ஜை ஒருவர் செய்வதாக இருந்தால் வலில்லா யஹிஜுல் பை தி மனிஸ்தாத்தா அயிறஹி சபீலா പുറപ്പെടുവൽ ആസ്ലാമിയ സമൂഹം അല്ലാവി நான் யார் யார் மறுப்பார்களோ மறுப்பார்களோ உலகத்தார்களுக்கும் விட செல்வந்த என்று அவனுடைய செல்வத்தை பற்றி அவர்களுக்கு செல்வந்தர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே எங்களுடைய பிள்ளைகள் குமர்களை நிறைவேற்றிவிட்டு எங்களுடைய குடும்பத்தின் விடயங்களை நிறைவேற்றிவிட்டு ஹஜ்ஜிக்காக வேண்டி செல்ல வேண்டும் என்று யாரும் தவறாக நினைத்து உங்களுடைய ஹஜ்ஜை தூதர் சொன்னார்கள் சொல்கிறது செல்வதாக இருந்தால் ரெண்டின வந்தனை ஒன்று உடல் வசதி உடல் ஆரோக்கியம் கையில செல்வம் இருந்தா ஹஜ்ஜி உங்களுக்கு கடவை என்று குர்ஆன் பேசுகிறது நீங்கள் உங்களுடைய மூளைகளை உங்களுடைய சிந்தனைகளை போட்டு உங்களுடைய ஹஜ்ஜை பிற்படுத்தினீர்கள் என்றால் அல்லாவுடைய சூழர் செல்லல்லாஹு அலைவு அவர்கள் சொன்னார்கள் இப்படி அவர்களுக்கு வசதியும் வாய்ப்பும் கொடுத்ததற்கு பின்னால் ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் அவர்கள் இந்த உலகத்தில் இட்டு மரணிப்பார்கள் என்றால் ஐயமுத்த யகூதியன் அவுன சொரானியன் அது செல்லல்லாஹ் அலைவு செல்லவர்கள் சொன்னார்கள் தெளிவாக ஒரு செல்வந்தருக்கு தெரியும் என்னிடத்தில் பணம் இருக்கிறே ஏன்ட ஆரோக்கியம் இருக்கிறே அடுத்த கதை எனக்கு தேவைல்ல அல்லா என்ன அழைச்சிருக்கிறான் என்ன கூப்பிட்டு இருக்கிறான் அல்லாஹ் என்னை அழைத்து நான் அந்த இடத்துக்கு போறது ஏண்ட கடமை இந்த கடமையை விட்டு நான் மௌத்தாகிவிட்டாள் இந்த கடமையை நான் நிறைவேற்றாம ஏண்ட காலத்தை வீணாக்கி மரணித்து விட்டால் ஏண்ட ஹஜ்ஜை பிற்படித்து பிற்படித்து நான் நடந்து மரணித்து விட்டால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஐயா மூத்த ய ஹூதி என்

அடுத்த வருஷம் என்று வைக்காதீர்கள் நபி சல்லாஹு அலி வசல்ல சொன்னார்கள் அடுத்த வருஷம் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்களா அடுத்த வருஷம் உங்கள்ட இப்படிக்கிற செல்வம் இருக்குமா இல்லையா அடுத்த வருஷம் உங்களுக்கு அந்த ஹஜ்ஜின் ருப்பூன்களை கடமைகளை உங்களுடைய காலால் உடலால் செய்ய முடியுமா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது அவசரப்படுத்துங்கள் ரசூல் சல்லா அலை செல்லமர்கள் சொல்லி காட்டினார்கள் அன்பானவர்களே என்னுடைய பிள்ளைகளை நிறைவேற்றாமல் ஹஜ் செய்ய எனக்கு செல்ல முடியா என்று தவறாக தங்களுடைய உள்ளத்தில் கட்டணம் செய்து இருக்கக்கூடிய செல்வந்தர்களே அந்த எண்ணங்களை விட்டுவிடுங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி அல்லாஹுக்கு தெரியும் நன்றாக அதுவும் அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் ஏன்ற இடத்துக்கு வந்தால் என்ற விருந்தாளி ஏண்ட விருந்தாளி வந்து என்னிடத்துல கேட்டா நான் மறுக்க மாட்டேன் கொடுப்பதற்கு மறுக்க மாட்டேன் சுபஹான் அல்லாஹ் பிள்ளைகளை புள்ளைகளை அல்லாஹ் மூணு குமரை வச்சுட்டு வந்திருக்கிறேன் நீ கூப்பிட்டாய் என்பதற்காக உன் அழைப்புக்காக நான் வந்திருக்கிறேன் இப்ராஹிம் அலைசெல்லாம் அழைத்த அழைப்புக்காக என்னை நீ வரச்சொன்னாய் வந்திருக்கிறேன் அல்லாஹ் என் குமர்களை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் அவர்களுக்கு தகுந்த கணவன் அவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கச் அல்லாஹ் தரமாட்டான் அன்பானவர்களே அல்லாஹ் சொல்கிறான் அனின் அல்லாஹ் குறும்போர் செல்கிறான் ஃபைன் அல்லாஹ் அனில் ஆலுமின் உலகத்தார் பணக்காரன் தான் உங்கள்ட்ட என்ன படம் எனக்கிட்ட தான் என் கசானாவில் முழு உலகத்தில் உள்ளவர்களுக்கு அள்ளி கொடுத்தாலும் ஒரு கடு அளவிலும் மாட்டாது என்ற செல்வத்தில் அப்படியான ரப்புக்கு முன்னால் நின்று அழைத்தால் தர மாட்டானா எம் பிள்ளைகளை கவனிக்க மாட்டானா எம் பிள்ளைகளுடைய குடும்பத்தை பார்க்க மாட்டானா எம் பிள்ளைகளுக்கு தகுந்த கவனத்தை தர மாட்டானா தருவான் உண்மையான மூமீ இப்படித்தான் ஹஜ்ஜ்க்காக புறப்படுவான் அல்ல இhlasோடு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் வதிம் அல் ஹஜ்ஜ வல் உம்ரத்து லillah ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் தருவான் என்ற ஆசையோடு நிறைவேற்றுங்கள் தராமல் விட மாட்டான் எந்த அளவுக்கு என்றால் ஒருவர் ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு ஒருவர் உங்களுக்காக புறப்பட்டு அவர ரூஹ இடையில் முஹரிமாக ஹராமோடு இருக்கிற நிலைமையில் மூத்தாயிட்டாரா அவர் சிறப்ப பத்தி ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு சஹாபி தோழர் வருகிற நண்பானவர்களே ஒரு சஹாபி தோழர் நபி சல்லாஹ் அலி செல்லம் அவர்களுக்கு ஒரு ஹஜ்ஜி செய்வதற்காக புறப்பட்டார்கள் அவர் குதிரையில் அவருடைய வாகனத்தில் ஏறும் போது கால் சருகி கீழே விழுந்து விட்டார்கள் ஆடையோடு அவர் இந்த பூமியை விட்டு மரணித்து விட்டார்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த சஹாபியை குளிப்பாட்டுங்கள் முஸ்லிமிலே வருகிறது அந்த சஹாபியை குளிப்பாட்டுங்கள் ஆனால் அத்தர் பூசிடாதீங்க அவருக்கு மனம் பூசிடாதீர்கள் அவருடைய தலையை முகத்தை முகத்த மறைச்சிடாதீர்கள் சொன்னார்கள் அவர் உடுத்திருந்த அதே கஃபனோடு அவரை கபரில் அடக்குவதற்காக ஏற்பாடு செய்யுங்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் யார சொல்லா அல்லாவுடைய தூதரே ஒரு ஜனாசாவை அடக்கும் போது நீங்கள் தானே அத்தர்களை பூசுங்கள் என்று சொன்னீர்கள் நீங்கள் தானே அவர்களுடைய முகங்களை தலைகளை மறைத்து சுத்தி அந்த சீலையினால் கட்டச் சொன்னீர்கள்

அவர் இஹ்ராமில் இருந்தால் என்ன சட்டமோ இஹ்ராமோடு இருந்தால் அவருக்கு என்ன மார்க்கம் சட்டம் விதித்திருக்கிறோம் அவர் மனம் பேச முடியாது அவர் தலையை மறைக்க முடியாது சொன்னாங்க அதே மாதிரி அவர் இஹ்ராமோட அவர் அப்படியே முஹரிமாக அவர் அப்படியே கபரில் இருந்து அப்படியே நாளை மறுமையில் அல்ல அவரை எழுப்பாட்டுவான் அவர் எழும்பும் போது எப்படி வருவார் தெரியுமா எல்லா அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் மறுமையில் மனிதர்களை எழுப்பும் போது குஃபா தன் அஹு தன் ஆடை இல்லாமல் பாதரட்சை இல்லாமல் சத்னா செய்யப்படாமல் மறுமையில் எழுப்பாட்டப்படும் ஆனால் இந்த முஹரிமுக்கு இந்த ஹாஜிக்கு இந்த உம்மாருக்கு உம்ராவுக்கு போனவர் மௌச்சாகித்தாரா ஹஜ்ஜிக்கு போனவர் மௌச்சாகித்தாரா அதே ஆடையோடு அந்த யராமுடி ஆடையோடு

ஒரு காலம் இருந்தது இஸ்லாமிய சமூகம் அல்லாவுக்காக செலவழிப்பதில் கஞ்சத்தனம் பார்க்கின்ற காலமாக ஒரு காலம் இருந்தது அந்த எந்த காலம் தெரியுமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னால் ஹஜ்ஜிக்காக ஒவ்வொருவரும் நாம் கொடுத்தது வெறும் ஆறு லட்சம் அப்பையும் இஸ்லாமிய சமூகத்தில் இருந்த செல்வந்தர்கள் நினைத்தார்கள் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா அடுத்த வருஷம் போகலாம் என்று நினைத்தார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கழிந்தது அடுத்த ஹஜ்ஜியுடைய காலம் வந்தது ஒரு மனிதர் ஒரே ஒரு நபர் ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருந்தால் இருபத்தி அஞ்சு லட்சமாக மாறியது யார் ஏற்படுத்தியது யார் செய்தது ஓபித்தனம் காட்டாதீர்கள் அல்லாவுக்கு செலவழிப்பதில் அல்லாவுடைய ஹஜ்ஜுக்காக செலவழிப்பதில் உங்கள் செல்வந்தம் குறைந்துவிடும் என்று நினைக்க வேண்டாம் அல்லாவ சொல்றான் யார் வருவார்களோ அவர்களை நான் எப்படி நெருப்பில் இருந்த காட்சி கரல்கள் அதில் இருக்கிற கரல் வெளியாகுமோ அவங்கள்ட இருந்து நான் அவங்களை வறுமையிலிருந்து இருந்து கலட்டிடுவேன் அவங்க ஒரு நாளும் பிச்சைக்காரன் ஆக மாட்டாங்க அன்பானவர்களே அல்லாஹுடைய வாழ்க்கை அல்லாகுடைய நல்ல அடியார்களே தூதர் சல்லல்லாஹ் அலே செல்ல மருகள் சொன்னார்கள் யா ஐயோ அது ஃபர்லல்லாஹ் அலோக்கும் அல்லாஹ் உங்களுக்கு ஃபர்லாய் கிடைக்கிறானுல்ல ஹஜ் அஃப் அந்த ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்க அவசரமாக ரசூல் சல்லாஹ் அளவில் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அன்பானி இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹவினுடைய நல்லடியார்களே ஹஜ்ஜுடைய விடயத்தில் ஹஜ்ஜுடைய விடயத்தில் ரசூல் சல்லல்லாஹு அலீவர் செல்லமர்கள் சொன்னார்கள்

ஹஜ்ஜுடைய இபாதத் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் மன் ஹஜ்ஜ லில்லாஹி ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜா க யௌமின் வலததுஹு உம்முஹு ஒருவர் ஹஜ்ஜை சரியாக ஹலாலான சம்பாதிப்பில தக்வாவோட இஹ்லாஸோட ஈமானோட அவர் பயணத்தை ஏற்படுத்தி அவர் அந்த ஹஜ்ஜ பொறுமையோட அங்க வார கஷ்டங்களை சகித்து அந்த வார கஷ்டங்களை பொறுத்து பொறுமையாக இருந்து வாயால வார்த்தையை ஒப்பிடாம தான் சொன்னார்கள் கவனம் ஹஜ்ஜிக்கு போய் உம்ராவுக்கு போய் வார்த்தையை விட்டோமா ஹஜ்ராவுடைய அதனுடைய கூலியை நாங்கள் இழந்து தான் திரும்பி வருவோம் அதனால நான் சொன்னாங்க ரசோல் சல்லா அலுசல்லாம் பொறுமையாக இருந்து யார் ஹஜ்ஜ முடிச்சு ஹஜ்ஜுல் மபுரூராக வெளியாகுவாரோ அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அப்ப பிறந்த குழந்தை எப்படி பாவத்தை செய்யாம பிறந்து வருமோ அப்படி அவர் மாடிடுவார் இந்த கூலி இப்படியான நன்மை மூணு வரைக்கு தான் அல்லா கொடுக்கிறான் ஒன்று ஹஜ்ஜை மபுரூராக ஆக்கி ஹஜ்ஜ் செஞ்சுட்டு வாரவருக்கு ரெண்டாவது ஒருவர் அல்லாட மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சா தீனுல் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சா அவர் முந்தி செஞ்ச எல்லாத்தையும் அல்லா டிலீட் பண்ணிடுவான் முடிச்சிடுவான் இல்லாமல் ஆக்கிடுவான் அழிச்சிடுவான் மன்னிச்சிடுவான் மூணாவதாக சொன்னாங்க ரசோல் சல்லு அலை வசல்ல முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் அல்லாவுக்காக வேண்டி ஹிஜ்ரத் போறாரு ஊரை விட்டு ஊர் கடந்து போறாரு அல்லாவுக்காக அல்லாஹ் அவங்கள பாவங்களை முழுக்க அல்லாஹ் மன்னிச்சிடுவான் أنا يعني بان, بان إسلام يسقى وذلك لله الله من الله دي إن ده حج رسول الله صلى الله عليه وسلم الحج المبرور ليس له جزاء إلا الجنة அல்லா ஒரு மனிதர் ஹஜ்ஜ பொருந்திட்டா அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற முதல் ஆக சொருக்கம் என்று அல்லாவுடைய தூதர் சல்ல அல்லா அலை சல்லாமர்கள் சொல்லி காட்டினார்கள் எனவே அல்லாவுடைய நல்லடியார்களே அன்பான இஸ்லாமிய சகோதரிகளே நானும் நீங்களும் செல்வந்தர்களாக இருந்த வாய்ப்பு கிடைத்தால் ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற கூட்டத்தில் நம் அனைவரை மல்லாக்கி அருள் புரிவானாக யாழ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்கட தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னிச்சடி அல்லா எங்க மனைவி குழந்தைகளுடைய பாவங்களை அல்லா எங்களை மோடி முழுமையான முத்தத்தை எங்களுடைய கூட்டத்தில் ஆக்கி வைப்பாயாக யாழ்லா எங்களுக்கு இந்த செல்வத்தை தந்து எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்தால் எங்களோட உள்ளத்துல உண்ட காபாவுக்கு வரக்கூடிய எண்ணத்தை சிந்தனைய அதிகப்படுத்துவாயாக அதற்காக செலவு செய்யக்கூடிய சிந்தனைகளை எண்ணங்களை எஹலாசோடு ஈமானோடு ஏற்படுத்துவாயாக உன் இறை இல்லத்திற்கு யாழ்லா கண்களால் பார்த்து எங்களுடைய கால்களினால் தவாஃபு செய்து அந்த ஷபாவுக்கும் மறுவாவுக்கும் இடையில் சை செய்து ஓடி யாழ்லா உண்ட எல்லா பிரிகைகளையும் செய்யும் பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் நசீபாக்குவாயாக எங்களோட பரம்பரைக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லா ஹஜ்ஜுடைய வாய்ப்பையும் உம்ராவுடைய வாய்ப்பையும் எங்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கி தருவாயாக எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகளை மன்னிப்பாயாக அவர்களை உயர்ந்த பதவிகளை கொண்டு சொர்க்கத்தில் நீ அவர்களை கண்ணியப்படுத்துவாயாக எங்களுக்கு கல்வி போட்டி ஆசான்கள் ஒஸ்தான்மார்களை மன்னிப்பாயாக அவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தின் பூங்காவனமாக்குவாயாக அவர்களுடைய வாழ்வில் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுப்பாயாக எங்களோடு வாழ்ந்து மரணித்த ஆண் பெண்களுடைய கபர்களை வெளிச்சமாக்கி விசாலமாக்கி அவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தின் மாளிகையாக்குவாயாக ஆமீன் ஆமீன்